ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மலை சீரியல் தாங்க. மலை சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த சுடர் இருந்துட்டு வந்து வீட்டில் வந்து உட்காந்துக்கிட்டு மனோகரை வந்து கேள்வி மேலே வந்து கேள்வியாக வந்து கேட்டுட்டு இருக்காங்க. மனோகர்கிட்ட வந்து என்ன கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, மல்லி வந்து ரொம்ப நேரமாக வந்து வீட்டிலேயே எனக்கு வந்து பசிக்குது, அது இப்படி பண்ணோம் அப்படி பண்ணோம் எப்படி பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இன்னைக்கு தெரிஞ்சே ஆகணும், இந்த உண்மையை வந்து கண்டுபிடிச்சாகணும்னு சொல்லிட்டு வந்து மல்லி வந்து ஒரு பக்கம் வந்து போயிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மனோகர் வந்து சொல்லியும் சொல்ல மாட்டேன்றாரு. எங்கே போயிருக்கா மல்லி, மல்லி வந்து இல்லாமல் எனக்கு வந்து போர் அடிக்குது, மல்லியை வந்து வர சொல்லு அப்படின்ற மாதிரி வந்து நம்ம சுடர் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அந்த போலியான ரேணுகா வந்து பட்டார்னு ஒரு ரெட்டி போட்டு அங்கேயே வந்து பக்காரவை மனோகர், அதுதான் வந்து உன்னுடைய சான்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு வந்து உன்னுடைய காலம் ஏறி ஆடு கபிலா அப்படின்ற மாதிரி நம்ம மனோகர் வந்து எப்படியாச்சும் வந்து அடக்கி ஆளணும் அப்படின்றதான் வந்து ஒரு இதுவாக வந்து இருக்குது. சரி ஓகே, இப்போ வந்து என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மனோகர் வந்து எப்படியாச்சும் வந்து அவங்கள வந்து தடுத்து நிறுத்தணும். அது இல்லாமல் வந்து அவங்க வந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து கிடையாது. ஆனால் இருந்தாலுமே வந்து அந்த இடத்துல வந்து மல்லி வந்து எங்கே போயிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து மனோகர் வந்து கண்டிப்பாக வந்து எனக்கு தெரியும், ஆனால் நான் வந்து சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மூஞ்சில் அடிச்ச மாதிரி வந்து சொல்லி நம்ம மனோகர் வந்து சொல்லிட்டார். ஏன்டி நீ வந்து நல்லா தெரியும்டி, நீ வந்து நடிக்கிறன்றது வந்து எங்களுக்கு வந்து நல்லா தெரியும், ஆனால் நீ வந்து எப்படியாப்பட்ட கேடியாக இருப்ப, என்கிட்டயே வந்து நீ வந்து ஆக்டிங்கை வந்து போடுறியா அப்படின்ற மாதிரி வந்து நம்ம மனோகர் இருந்துட்டு கரெக்டாக வந்து கண்டுபிடிக்கிறார். வா சூப்பர் மனோகர், நீங்கள் வந்து நினச்சது எல்லாமே வந்து கரெக்டு தான். ஆனால் மனோகரே, உங்ககிட்ட வந்து எப்படியாச்சும் வந்து அவள் வந்து மாட்டிக்கணும் அப்படின்றது வந்து எனக்கு வந்து ரொம்ப நாள் ஆசை. ஆனால் உங்ககிட்ட வந்து மாட்டிப்பலாம் மாட்டிக்க மாட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. ஆனால் ரொம்ப நாளாக வந்து நீயும் வந்து கண்டிப்பாக வந்து அது வந்து ரேணுகா இல்லை, ரேணுகா இல்லை, ரேணுகாவை இருந்திருந்தால் என்ன வந்து மரியாதையாக வந்து பார்த்துருப்பா. ஆனால் ரேணுகா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கே வந்து நல்லா தெரியும். ஸோ அப்படி இருக்கும்போது வந்து நான் வந்து எப்படி வந்து அவளை வந்து சும்மா விடுவேன், கண்டிப்பாக வந்து நான் வந்து அவளை வந்து சும்மா விட போகிறதில்ல அப்படின்ற மாதிரி வந்து நம்ம மனோகரும் வந்து இந்த உண்மையை வந்து நம்ம வந்து கண்டுபிடிச்சி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சுற்றிட்டு இருக்காருங்க. ரொம்பவே வந்து நல்லது. மனோகர் வந்து எப்படியாச்சும் வந்து உண்மையை வந்து கண்டுபிடிக்கணும். அதே மாதிரி வந்து நம்ம மல்லி வந்து எங்கே போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ரொம்பவே வந்து ஒரு நல்ல விஷயத்துக்காக தான் வந்து போயிருக்காங்க. இப்போ வந்து போலி ரேணுகா அப்படின்றது வந்து கண்டிப்பாக வந்து இன்றைக்கி வந்து மல்லி வந்து எப்படியுமே வந்து நோட்டமிட்டு வந்து கண்டுபிடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சு போச்சுங்க. எங்கடா வந்து போயிருக்காங்க, எதுக்காகடா வந்து போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, மனநிலை வந்து சரியான வந்து ஹைப்பில் வந்து போயிட்டு இருக்குது. இதுக்கப்புறமும் வந்து சும்மா வந்து ட்ரீட்மெண்ட் வந்து எடுக்காமல் வந்து விட்டுட்டு இருந்தால் வந்து ரொம்ப பிரச்சனையாயிடும். அதனால் வந்து வாசுதேவனை வந்து கண்டிப்பாக வந்து பார்த்தாகணும், அவர் வந்து பார்த்துட்டு நான் வந்து பேசணும் அப்படின்றதுக்காக வந்து என்ன பண்ணுறாங்க, மல்லி இருந்துட்டு நேராக வந்து ஹாஸ்பிட்டல் வந்து போகிறாங்க. ஓகே, ஹாஸ்பிட்டல் வந்து வந்துட்டீங்க. அந்த இடத்துல வந்து ரிசப்ஷனில் வந்து கேட்குறீங்க, எங்கே வந்து வாசுதேவன் சார் வந்து நான் வந்து பார்க்கணும், அவருக்கு வந்து ஸ்பெஷல் அப்பாயின்மெண்ட் வந்து நான் வந்து போட்டிருந்தேன், ஸோ அவர் வந்து பார்த்தாகணும் அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. என்னது வாசுதேவன் சாரா, அவர் வந்து ரொம்ப நாளாச்சே வந்து வந்து அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அவர் வந்து யாருக்குமே வந்து அப்பாயின்மெண்ட் வந்து கொடுத்துருக்க மாட்டாரே, அவர் வந்து அப்பாயின்மெண்ட் வந்து கொடுத்துருந்தாலுமே வந்து அவர் வந்து அவுட் ஆஃப் ஸ்டேஷனில் வந்து இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த பொண்ணு வந்து சொல்லிடுறாங்க. என்னது அவுட் ஆஃப் ஸ்டேஷனா, அப்போது வாசுதேவன் சார் வந்து எவ்வளோ நாள் ஆகுது அப்படின்ற மாதிரி வந்து நம்ம மல்லி வந்து கேட்கும். அவர் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் 2 மாதம் கிட்ட ஆயிடுச்சு. அவர் வந்து எப்படி வந்து உங்களுக்கு வந்து அப்பாயின்மெண்ட் வந்து கொடுத்துருக்க முடியும், கண்டிப்பாக வந்து அவராக இருக்காது, நீங்கள் வந்து நல்லா வந்து யோசிச்சு பாருங்கள் அப்படின்ற மாதிரி வந்து நம்ம மல்லிக்கு வந்து அந்த பொண்ணு வந்து அறிகுரையை வந்து சொல்லி சொல்கிறாங்க. என்னது அப்போது யார் வந்து பார்த்துருப்பாங்க, எப்படி வந்து பார்த்துருப்பாங்க? அப்போது அவர் வந்து ஒரு வருஷம் என்னது ஒரு மாதம் ஆகுதுன்னா அப்போது இங்கே வந்து யார் வந்து நமக்கு வந்து ட்ரீட்மெண்ட் வந்து பார்த்தது? அப்போ வாசுதேவன் இல்லையா? அது வாசுதேவன் மாதிரியே இருக்கிற இன்னொரு டாக்டரா? என்ன இது ஒரே குழப்பமாக இருக்கே, ரொம்ப வந்து அப்படியே திக்குமுக்க ஆட வைக்கிறாங்களே அப்படின்ற மாதிரி வந்து நமக்கு வந்து மல்லிக்கு வந்து தோணுது. சரி ஓகே, இது வந்து எப்படியாச்சும் வந்து நம்ம வந்து கண்டுபிடிச்சாகணும், சும்மா வந்துலாம் வந்து விடக்கூடாது, இது யார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வரணும் அப்படின்ற மாதிரி வந்து நம்ம மல்லி வந்து எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. சரி ஓகே, இதனால சுடருக்கு வந்து என்ன பிரச்சனை வந்து உண்டாக போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பார்க்குறீங்க. இப்போது சுடருக்கு வந்து தெரியாமல் தான் வந்து இந்த வேலைக்கே வந்து வந்தாங்க. எங்கே அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து அவங்க வந்து வந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலு. அப்போது ஹாஸ்பிட்டலில் வந்து வாசுதேவன் வந்து இருக்கணும். அவர் வந்து ஒரு உண்மையான டாக்டர் இருந்தால் எனி டைம் வந்து சர்வீஸ் பண்ணுறவராக இருந்தால் கண்டிப்பாக வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து இருக்கணும். ஆனால் அந்த இடத்துல வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து இல்லை அப்படிங்கிறபோது கண்டிப்பாக வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு டவுட் வந்து உண்டாகும். அப்படி தான் வந்து நம்ம மல்லிக்கு வந்து ஒரு டவுட் வந்து வருது. அப்படி வந்த டவுட்டு தான் வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா வாசுதேவன் வந்து இருக்காரா இல்லையா அப்படின்ற வந்து தெரிஞ்சுக்கிட்டு ஒரு மாதம் வந்து அவர் வந்து வரவே கிடையாது, ஒரு மாதத்துக்கு வந்து அவர் வந்து பார்க்கவே முடியாது யாருமே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம நர்ஸ் வந்து சொல்லி சொன்ன உடனே வந்து மல்லி இருந்துட்டு அங்கேயே வந்து உக்காந்துக்கிட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ரொம்பவே வந்து கன்ஃபியூஸ் ஆகிடுச்சு. என்ன இது இப்படி சொல்லிட்டாங்க, அப்போ வந்து நம்ம வந்து பார்த்தது வந்து யார், அப்போ இந்த கதிரேசன் வந்து என்ன பண்ணார், யாரை வந்து பார்க்கறதுக்கு வந்து நம்மளை வந்து கூட்டிகிட்டு வந்தார், வாசுதேவன் தானே சொல்லிட்டு வந்து சொல்லி சொன்னாங்க. ஆனால் இப்போ வந்து வாசுதேவன் வந்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்லும்போது அப்போ யாரை வந்து நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்ற டவுட் எல்லாமே வந்து நம்ம மல்லிக்கு வந்து உண்டாயிடுச்சுங்க. அப்போது இதை வந்து எப்படியாச்சும் வந்து நம்ம வந்து இப்படி தான் வந்து வாசுதேவனை வந்து பார்த்தோம் அப்படின்றதெல்லாமே வந்து விஜய்க்கு வந்து சொல்லி சொல்லணும். அதுக்கப்புறம் வந்து நாங்கள் வந்து போன வாரம் தான் போயிட்டு வந்து அவர் வந்து பார்த்தோம். ஆனால் இங்கே ஹாஸ்பிட்டலில் வந்து போய் கேட்டால் அவர் வந்து ஒரு மாதமாக வந்து அவுட் ஆஃப் ஸ்டேஷன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டாங்க. அப்போது இது எனக்கு என்னமோ வந்து திட்டமிட்டு வந்து போடுற சதியாக இருக்குது. அதுவும் இல்லாமல் நான் நியூஸில் வந்து படித்தேன், மனநிலை வந்து பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு ஆதரவாக வந்து உணவளித்த போது பணம் நகை திருட்டு அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த நியூஸ் பேப்பர்லேயும் வந்து படித்தேன். எனக்கும் வந்து அது மாதிரி வந்து நடந்துருமோ, நம்ம வீட்லேயும் வந்து ஏதாச்சும் வந்து ஒரு எசக்க பொசக்கா வந்து ஒன்று வந்து நடந்துருமோ அப்படின்ற மாதிரி வந்து ஒரு பயம் வந்து உண்டாகுது அப்படின்னெல்லாம் வந்து நம்ம யார் மல்லி வந்து படித்தாங்க. ஸோ அதை வந்து வச்சுக்கிட்டு நம்ம மல்லி இருந்துட்டு எப்படியாச்சும் வந்து விஜய்க்கு வந்து இதை வந்து புரிய வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பண்ணுவாங்களா, இல்லை வந்து விஜய்க்கு வந்து புரியவே தேவையில்ல, அவர் வந்து என்னைக்கு வந்து அவராக வந்து ரியலைஸ் பண்ணுறாரோ அன்னைக்கு வந்து நம்ம வந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அது வரைக்கும் வந்து சைலண்ட்டாக வந்து விடுவாங்களா, இல்லை சொல்லாமல் விட்டால் தப்பாயிடுமா அப்படின்ற எல்லாமே வந்து ஒரு பயம் வந்து நம்ம மல்லிக்குள்ளே வந்து உண்டாகுது. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.